எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, நூடுல்ஸை வச்சு காய்கறி எல்லாம் போட்டு சமைக்க போகிறோம். அதை பா வாப்போம் வாங்க பார்ப்போம் என்னென்ன தே பொருள்கள் தேவைன்னு. இது வந்து இந்த மைதாவில் செஞ்ச நூடுல்ஸ் தான். ஆனால் நாங்கள் தெரியாமல் வாங்கிட்டோம். இருந்தாலும் மாதத்தில் ஒரு நாள் தானே, அதனால் ஒன்றும் செய்யாதுன்னு வாங்கிட்டோம். இதிலே கோதுமை மாவுலேயும் விற்கிது. அந்த மா அதை வாங்கி நீங்கள் செஞ்சு சமைச்சு பாருங்கள். இந்த இது வந்து இப்போ தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த பாருங்க, தண்ணி கொதிக்க வச்சுருக்கோம். இந்த இந்த நூடுல்ஸை வந்து தண்ணி மூழ்கிற அளவு நம்ம அதில் போட்டு ஃபஸ்ட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சிடணும். அந்த இது நூடுல்ஸ் மூழ்கிற அளவு தண்ணி இருக்கணும். அதில் வந்து ஒரு ஸ்பூனு எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றினாத்தேன் நம்மளுக்கு வந்து பொழு பொழுன்னு இருக்கும். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டு அப்படியே வேக வச்சிடணும் பத்து நிமிஷம். ஒரு அதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக உப்பு போடுறீங்க பாரு. ஒரு ஒரு ஸ்பூனுக்கு உப்பு போட்டு நல்லா கொதிக்க விட்டு ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். பாருங்க, அந்த நூடுல்ஸ் வேகும் போதே நம்ம வந்து அடுத்த அடுப்பில் சட்டியை கா அடுப்பை பற்ற வச்சு சட்டி காயுது. அதுக்கு நம்ம மசாலா எல்லாம் ரெடி பண்ணிடுவோம். இப்போ சட்டி காஞ்சிருச்சு. நான் வந்து ஒரு மூணு ஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே நம்ம அந்த வெங்காயம், பீன்ஸு, கேரட் எல்லாம் நறுக்கி வச்சுருக்கோம்ல, அது எல்லாத்தையும் போட்டு வதக்கணும்.
முட்டையும் போட்டு இதில் செய்யலாம். எந்த
செய்யலாம், முட்டை போட்டும் செய்யலாம். முட்டை வேணாம்ன்றனால இன்றைக்கி நம்ம காய்கறியை போட்டு இதை செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய் காஞ்சிருச்சு. அதில் வந்து நம்ம வெங்காயத்தை ஃபஸ்ட்டு போட்டு வதக்கிக்கிடுவோம்.
ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கோம். எந்த
ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து எடுத்து நல்லா கொஞ்சம் பொடிசாவே கட் பண்ணி இதில் வதக்கிக்கிறோம்.
லேசாக வதக்குனா போதும். எந்த
ஆமாம், லேசாக கொஞ்சம் நிறம் மாறுற அளவுக்கு வதக்கினா போதும். ரொம்ப வதக்கக்கூடாது, சுருள சுருளெல்லாம் வதக்கக்கூடாது. பாருங்கள், வெங்காயம் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம வந்து இஞ்சி பூண்டு கொஞ்சோண்டு ஒரு நா ஒரு பீஸு இஞ்சி, ஒரு நாலஞ்சு வெள்ளைப்பூடை போட்டு அடித்து வச்சுருக்கோம். அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். இப்போ பாருங்கள், நம்ம போட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து கேரட்டு நறுக்கி வச்சுருக்கோம்ல, அதில் நூறு கேரட்டு நூறு பீன்ஸ் இருக்கும், அதை நறுக்கி வச்சுருக்கேன். இந்த பாருங்க, குடமிளகா கொஞ்சம் இருக்குது. அதையும் சேர்த்து எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு நல்லா வதக்கிக்கிறணும். நல்லா காய் இல்லாதப்ப முட்டை இதுக்கு பதில் முட்டை போட்டு கூட அதில் வந்து தனியாக முட்டை போட்டு அதில் ஒன்றா போட்டு நூடுல்ஸில் போட்டு கிண்டி சாப்பிட்டோம்னாலும் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும்.
இதோட கார்ன் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம்.
போடலாம், எல்லாம் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கவும் அடுத்து இந்த ஒரு தக்காளி பேஸ்ட் அடித்து வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துல அதில் போட்டு அந்த தக்காளி வாடை போந்தொட்டிக்கு வதக்கிடணும்.
கொஞ்சம் வதங்கட்டுமா?
ஆமாம், வதங்கட்டும். அது பாருங்க, அந்த காய்க்கு தகுந்தாப்புல ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறணும். உப்பு போட்டு நல்லா வதக்கணும்டா சூப்பராக வதங்கிரும். உப்பு அந்த காய்கறியில் நல்லா சாந்துக்கிறோம். நம்மளுக்கு வந்து
வதங்கட்டும்.
வதங்கட்டும் நல்லா. பாருங்க, நம்ம போட்ட பீன்ஸு கேரட்டு எல்லாம் நல்லா சுருள சுருள வதங்கிருச்சு. இந்த டயத்தில் நான் ஒரு நாலு தக்காளி இருக்கேன், அதை வந்து எடுத்து பேஸ்ட் மாதிரி அடித்து வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டு நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். இந்த தக்காளி பேஸ்ட் வாடை போகிறது நல்லா கிண்டிக்கிறணும்.
இதோட நம்ம எடுத்து இந்த ஒரு ஸ்பூனு கறி மசாலா தூள், ஒரு ஸ்பூனு தனி மிளகாத்தூள் வச்சுருக்கேன். இதையும் இதோட சேர்த்து நல்லா எல்லாத்தையும் காய்கறி எல்லாம் ஒன்றா மிஸ் ஆகுறது மாதிரி நல்லா கிண்டிக்கிறணும். அந்த வாடை மசாலா வாடையெல்லாம் போகும் தொட்டிக்கும் சுருள சுருள கிண்டுனோம்டாத்தே நம்மளுக்கு வந்து காய்கறி நூடுல்ஸு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கடையில் வாங்கினது அஞ்சு ரூபாதே. நூடுல்ஸ் மிக்ஸுன்னு கேட்டாலே கொடுப்பாங்க. அதையும் அஞ்சு ரூபா பாக்கெட்டு ஒன்று.
மேகி மசாலா அத்தை.
மேகி மசாலாவா எனக்கு சொல்ல தெரியலை.
ம்
அதையும் இதோட சேர்த்து நல்லா அந்த வாடை மிளகாத்தூளுக வாடை எல்லா வாடையும் போகிறது மாதிரி பச்சை வாடை போகிற அளவுக்கு கிண்டிக்கிட்டு கொஞ்சம் நேரம் எல்லாம் நல்லா வேக விட்டுறணும்.
தண்ணிலாம் ஊற்றக்கூடாது.
தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. நம்ம தக்காளி பேஸ்ட் போட்டிருக்கோம்ல, அந்த அந்த தண்ணியிலே வெந்துடும். முதல்ல நல்லா வதக்கிட்டோம்ல, அதனால் நம்ம அது போட்டு பத்து நிமிஷம் ஆச்சு. அந்த சமமாக அளவுக்கு தண்ணி ஊற்றினோடனே கரெக்டாக வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி பொது பொதுன்னு வரவுமே நம்ம அடுப்பை அமர்த்திட்டு நல்லா அதை வடிகட்டிடணும். ஒரு இதில் தண்ணியில் போட்டு வடிகட்டிட்டு அப்புறம் இதில் போட்டு கிண்டணும்.
முத வடிகட்டிக்கலாமா?
ஆமாம், வடிகட்டிக்கணும். இந்த மாதிரி வடிகட்டிக்கிறணும். இந்த மாதிரி வடிகட்டியில் போட்டு, இப்படி வடிகட்டலைனாலும் சல்லடையில் போட்டு கூட வடிகட்டலாம். வடிகட்டிட்டு நம்ம தண்ணி இந்த வருங்க, இந்த நல்ல தண்ணி எடுத்து வச்சுருக்கு, இதை இதில் போட்டு ஒரு நிமிஷம் இந்த மாதிரி ஊற்றிட்டு விட்டோம்னா நல்லா பொழு பொழுன்னு இருக்கும். நம்ம அந்த மிக்சியில் போட்டு அந்த மசாலாவில் போட்டு கிண்டும் போது பொழு பொழு பாருங்கள். நம்ம போட்ட அந்த மொ மிளகாத்தூள் எல்லாம் காயோட ஒன்றா சேர்ந்து நல்லா வெந்துருச்சு, பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ இந்த டயத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த ம நூடுல்ஸையும் போட்டு கிண்டிடணும். ஒரு ஸ்பூனுக்கு தக்காளி டொமேட்டோ சாஸும் அதில் ஊற்றிக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. அதையும் அதில் ஊற்றிருந்தா ஒரு ஸ்பூனுக்கு இருக்கும் ஊற்றிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து கிண்டிக்கிடுவோம். கிண்டிட்டு நம்ம அந்த வடிகட்டி வச்சுருக்கோம்ல நூடுல்ஸு, அதையும் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டணும்.
அதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டணும்.
பூராத்தையும் போட்டு கிண்டணும்டா அது சுத்தப்படாது. அதனால் பூரா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டணும்டாத்தே நல்லாயிருக்கும். முதல் ஃபஸ்ட்டு இதில் பாதியை போட்டு கிண்டிக்கிடுவோம். பாருங்கள், அதில் பாதியை கொட்டி மிக்சி கிண்டியிருக்கேன். நீ இதை கிண்டி முடிச்சோடனே மிச்சம் இருக்கிறதையும் அதில் போட்டு இந்த மாதிரி கிண்டிக்கிறணும். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டோம்டாத்தே அந்த மிளகா அது நம்ம போட்டிருக்க எல்லாமே நல்லா ஒன்றா சா அந்த இதில் வந்து நூடுல்ஸில் வந்து சாரும். அப்போத்தான் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எல்லாம் போட்டு சூப்பராக கிண்டியாச்சு. நம்ம காய்கறி நம்ம போட்ட அந்த கறி மசாலா தூள் எல்லாம் ஒன்றா நல்லா மிஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து கடைசி டயத்தில் வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்க அந்த கொத்தமல்லி தலையை மேலாவில் தூவி சாப்பிட வேண்டியதே.
சாப்பிட வேண்டியதுதான்.
எல்லா அளவுகளும் சூப்பராக வந்துருச்சு. பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. பாருங்கள், நல்லா இருக்கு பாருங்கள்.
எப்படி இந்த மாதிரி நீங்களும் தனியாகவே நூடுல்ஸ் விற்கிற ஒரு பாக்கெட்டே எழுபது ரூபா தான், ஒரு கிலோ இருக்கும். அது நாங்கள் இப்போ வாங்கினா எப்போயாச்சும் ஒரு தடவை கிண்டி சாப்பிட்டுக்குறோம்னு. இந்த மாதிரி நீங்கள் வாங்கி கிண்டி சாப்பிட்டு பாருங்கள். இதில் முட்டையும் போட்டு சாப்பிடலாம், காய்கறியும் போட்டு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் வீடியோ ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறவா இருந்தால் கீழே உள்ள பெல் பட்டனை அமுக்குங்க, கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.